ஜனவரி 11 ஆண்டவரின் திருமுழுக்குப் பெருவிழா. தாய் திருச்சபை ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்குப் பெருவிழாவினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. தங்களை மீட்பதற்கு மீட்பர் வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அக்கால மக்கள் திருமுழுக்கு யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எண்ணிக்கொண்டிருக்க, யோவான் மக்களிடம், நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமைமிக்க ஒருவர் வருகின்றார், அவருடைய மிதியடி வாரைக்கூட அவிழ்க்க எனக்குத் தகுதியில்லை என்று கூறினார். ஆண்டவர் இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெறுவதற்காக கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வருகை தர, யோவான் இயேசுவிடம், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரோ என்னிடம் வருகின்றீர் என்று கூற, ஆண்டவர் இயேசு, இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என்று பதில் கூறினார். ஆண்டவரின் வார்த்தையினை செவிமடுத்த யோவான் இயேசுவுக்கு திருமுழுக்கு அளிக்க, ஆண்டவர் திருமுழுக்கு பெற்றவுடன் தண்ணீரை விட்டு வெளியேறினார். உடனே வானம் திறந்ததினையும் கடவுளின் ஆவி புறா வடிவில் தம்மீது இறங்கி வருவதினையும் ஆண்டவர் கண்டார். கடவுளின் ஆவி புறா வடிவில் ஆண்டவர் மீது இறங்க, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு நமக்கு தாழ்ச்சியின் மேன்மையை உணர்த்துகிறது. கடவுளின் திட்டத்தினை நிறைவேற்றி அவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இறைவனின் திருவுளத்தை ஆண்டவர் இயேசு தாழ்ச்சியோடு நிறைவேற்றியதால் இவரே என் அன்பார்ந்த மகன் என்று இறைவன் சான்று பகர்ந்தார். ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்குப் பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தாழ்ச்சியோடு வாழ்ந்து அவரது கட்டளைகளை கடைபிடிக்க உறுதியேற்போம்.